வணக்கம், இது உங்கள் Blue Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான விவசாய பூமி தாங்க பார்க்க போய்கிட்டே இருக்கோம். நம்ம சேலம் மாவட்டம் peththanayakanpalayam பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய பூமிங்க. இந்த பைபாஸ்லேருந்து சரியாக ஒரு மூணு கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணோம், தார் ரோட்லேயே ட்ராவல் பண்ணோன்னா பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு எட்டு ஏக்கர் விவசாய பூமிங்க. பாருங்கள், இந்த ரோட்டில் போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் சரியாக ஒரு மூணு கிலோமீட்டர் தான். மூணே கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாப் உங்களுக்கு தெரியும். பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கத்துலேயே அப்படியே பாருங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு கம்பி வேலி போட்ட நிலம் இருக்கும். கம்பி வேலி ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. அதனால் பாதுகாப்புக்கு எந்த வித ஒரு குறைச்சலுமே இல்லை. அந்தளவுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்படியே உள்ளே போனோம்னா எட்டு ஏக்கர் விவசாய நிலம், செம்மண் பூமி, தார் ரோட்லேயே இருக்குது. ஸோ இன்னும் என்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தனி கிணறு இருக்குது, இலவச மின்சார வசதி இருக்குது, தார் ரோட்லேயே இருக்குது. இதில் இன்னும் என்னென்னா தென்னை மரம் ஒரு முப்பது மரம் இருக்குது, சப்போட்டா செடி மூணு இருக்குங்க, மாமரம் ஒரு ரெண்டு இருக்குது, அட்டை செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. சரிங்களா? ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா ஏக்கர் வந்து உங்களுக்கு நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸோ விலை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்குங்க. நீங்கள் இன்னும் வந்து இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக இந்த இடம் அமையும். ஸோ இன்னும் வந்து இதனுடைய வேலைகள்லாம் நிறைய செய்யணும். ஒரு கருவேப்பிலை செடி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இன்கம் இயர் இயரில் ஃபுல்லாக அந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். இல்லை தென்னை மரம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாமே உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழித்து இன்கம் வரக்கூடிய இடம் தான் இது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடத்த வந்து நம் நல்லா பயன்படுத்தலாம். இவங்க வந்து கரெக்டாக யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. கரெக்டாக விவசாயம் பண்ணுற யாராவது ஒருத்தர் வாங்குனீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் லட்சக்கணக்கில் லாபம் எடுக்கலாம். ஏன்னா எட்டு ஏக்கர் விவசாய நிலம். ஸோ சூப்பராக இருக்குது, வந்து பாருங்கள். நல்லா அருமையான தண்ணி வசதியோடு இருக்குங்க. இந்த பாருங்கள், மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுனால காடை ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா குளிர்ச்சியான ஒரு பிளேஸுங்க. சுற்றி இருக்கிறது எல்லாமே பாருங்களேன், எல்லாமே நல்லா பசுமையாக இருக்குது. அதனால் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியான ஒரு ஆள்கிட்ட தான் இந்த காடு மாட்டணும். அப்படி இருந்துச்சுன்னா அவங்க வந்து இதை அவ்வளோ அழகாக மாற்றிடுவாங்க. சூப்பரான ஒரு பண்ணையம் பண்ணுவாங்க. வீடு ஒன்று கட்டிட்டு நம்ம ஒரு பண்ணையம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் செம்மையாக இருக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், கிணறுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆழமான கிணறு. தண்ணி வந்து இந்த காலத்தில் இது இப்போ தான் அந்த கோடை மழை தான் பெஞ்சிருக்கு. அதனால் ஆல்ரெடி தண்ணி இருக்குது. ஸோ நல்ல தண்ணி வசதியோடு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஒரு போர் ஒன்று போட்டுட்டு சூப்பராக விவசாயம் பண்ணலாம். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? விலை கண்டிப்பாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தார் ரோடு மேலே இருக்கிறதுனால இவ்வளோ ரேட் சொல்கிறாங்க. விலை கண்டிப்பாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நீங்கள் வாங்கி போட்டிங்கனாலும் உங்களுக்கு லைஃப் டைமாக இன்கம் தரக்கூடிய ஒரு அசட்டு தான். அதனால் மிஸ் பண்ணவே வேணாம். கண்டிப்பாக வந்து பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த இடத்த விலை பேசிக்கலாம். Thank you.